Welcome to Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான ஒரு வீடியோங்க. தொண்டெல்லாம் கரகரன்னு இருந்துச்சுங்க. அதனால் சுக்குமல்லி காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணாங்க. அதுதான் உங்களுக்கும் காமிக்கிறேன், நீங்களும் அதை பார்த்து பயன்பெறுங்க. பாருங்கள், மல்லி வந்துட்டு வரமல்லி வந்துட்டு ஒரு நூறு கிராமுங்க. அதோடவே கொஞ்சம் மல்லி இது மிளகு இருந்துச்சு, அது போதுமானது இல்லை. அதனால் மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு கூட போட்டு அப்படியே லைட்டாக வறுத்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சுக்கு வந்துட்டு நம்ம கல்லால் இடித்து, இல்லை மற்ற கல்லோ ஏதோ ஒன்று வச்சு இடித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு லைட்டாக வறுக்கணுங்க. அதை பாருங்கள், வறுத்து போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்ச பவுடர் பண்ணிட வேண்டியது தாங்க. ஏன்னா பெருசாக இருந்தால் மிக்சியில் அரைப்படாது இல்லைங்களா, அதனால் நசுக்கி அதை லைட்டாக வர வர வறுத்து நம்ம மல்லியோட சேர்த்து கொஞ்சம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தாங்க. அரைச்ச வேண்டியதான். மல்லி சுக்குமல்லி காஃபி வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அந்த ஏன்னா சுக்கு எல்லாமே மருத்துவ குணம் படைச்சது தான். சுக்கும் மல்லி மிளகு மூணுமே மருத்துவ குணம் படைச்சது. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நான் கருப்பட்டி போட போகிறேங்க, வெல்லம் போடலை. வெல்லம் போடலாம், சர்க்கரையும் போடலாம். ஆனால் நான் இப்போ வந்துட்டு கருப்பட்டி போட போகிறேங்க. கால் கிலோ நூறுரூபான்னு சொல்லிட்டு விற்றாங்கங்க, அதில் வாங்கினேன். அதனால் அந்த கருப்பட்டி வந்துட்டு நல்லா அயன் சத்து இருக்கு இல்லைங்களா அதில், அதனால் கருப்பட்டி தான் போட்டு இப்போ குடிக்க போகிறேன். இந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கிறவங்க, ஜுரம் அடிக்கிறவங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி இந்த சு கருப்பட்டி போட்டு சுக்குமல்லி காஃபி போட்டு குடித்தா தொண்டை கிளியராகிடும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சேங்க. கருப்பட்டி போட்டு நாலு பேர் குடிக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போ ரெண்டு டம்ளர் மட்டும் நான் போடுறேன். போட்டு பால் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக பால் ஆட் பண்ணால் போதும், நிறைய வேணாம், கொஞ்சமாக பால் ஆட் பண்ணால் போதும். உப்பு கொஞ்சம் வேணுன்றவங்க உப்பு போட்டால் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணுன்றவங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் உப்பு போடலை, அப்படியே தான் குடிக்கிறேன், சரிங்களா. கொஞ்சம் இனிப்பு தூக்கி தரணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதாங்க, சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குடி பிள்ளைங்களுக்கும் போட்டு கொடுங்க, நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தி. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வேதா கிச்சனுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. ஒவ்வொரு வாரத்தை ரெண்டு முறையாக போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.